சகாதேவன் கேட்ட வரம். இதுதான் இன்றைய கதை. வாக்குறுதியோ வரமோ எதுவாக இருந்தாலும் சரி, யோசித்துத்தான் தர வேண்டும், யோசித்துத்தான் பெற வேண்டும் என்பதுதான் இந்த கதையின் நீதி. மகாபாரத போர் முடிந்து அனைவரும் கூடாரத்தில் தங்கியிருந்தனர். அப்போது பாண்டவர்கள் அங்கே இல்லை. அந்த நேரத்தில் அஸ்வத்தாமன் கூடாரத்துக்குள் புகுந்து பாண்டவர்களின் குழந்தைகளை வெட்டி கொன்றான். அபிமன்யுவின் மனைவி உத்தரையின் வயிற்றில் இருக்கும் குழந்தையை அழிக்கக்கூட அம்பு எய்தினான். அம்பிகையை வணங்கி தினமும் மந்திரத்தை சொல்லி வந்தாள் உத்தரை. அதனால் அஸ்வத்தாமனின் அம்பிலிருந்து தப்பிக்க வழி செய்தாள் அம்பிகை. மகாபாரத போரில் பாண்டவர்கள் ஐந்து பேர் மட்டுமே உயிருடன் இருக்க அவர்களின் பெற்ற பிள்ளைகள் அபிமன்யு உட்பட பலர் இறந்து விட்டனர். இப்படி பாண்டவர்கள் ஐந்து பேர் மட்டும் உயிரோடு இருந்து வாரிசுகள் அழிந்து போவதற்கு காரணம் சகாதேவன் பெற்ற ஒரு வரம்தான். ஒரு முறை சகாதேவனும் கடவுள் கிருஷ்ணரும் தனியாக உரையாற்றி கொண்டிருந்தனர். அப்பொழுது சகாதேவன் திடீரென தான் அன்பின் மந்திரத்தால் கண்ணனை கட்டிவிட்டான். கண்ணனிடைய கண்ணன் சகாதேவனின் மனதிலிருந்து மனக்கட்டிலிருந்து விடுபட தெரியவில்லை. உடனே கண்ணன் சொன்னார், சகாதேவா, என்னை விட்டுவிடு, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள், தருகிறேன் என்றான் கண்ணன். அதற்கு சகாதேவனோ, போரில் நீ எங்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும், அத்துடன் பாண்டவர்களான நாங்கள் ஐவரும் இறந்து விடக்கூடாது என்ற வரத்தை கேட்டான். எல்லாம் அறிந்த கண்ணன் உடனடியாக கேட்டார், சகாதேவா, நன்றாக யோசித்து கேள், நீ கேட்ட வரம் போதுமா? ஆம், நான் நன்றாகத்தான் யோசித்து கேட்கிறேன். போரில் பாண்டவர்களான ஐவரும் எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது, போரின் இறுதியில் நாங்கள் வென்றே ஆக வேண்டும் என்றான். அதற்கு கண்ணனும் அப்படியே ஆகட்டும் என்று வரமளித்தார். பாண்டவர்கள் ஐவரிலேயே மிக புத்திசாலி அல்லது ஒரு ஞானி என்று எடுத்துக்கொண்டால் அது சகாதேவனே ஆவான். முக்காலங்களையும் கணிப்பதில் வல்லவனாக இருந்தான். கர்ணனும் தங்களுடைய அண்ணன்தான் என்கின்ற உண்மையை அவன் இறந்த பின்னர் தாய் குந்தி மூலமாகத்தான் அறிகிறான். ஜோதிடத்தில் கணிப்பதிலும் ஆராய்வதிலும் வல்லவனான சகாதேவன் தனக்கு ஒரு அண்ணன் இருப்பதும் பாண்டவர்கள் ஐவர் அல்ல ஆறு பேர் என்பதையும் அறிய முடியவில்லை. அதனால் அவனுக்கு கோபம் எழுகிறது. தான் எழுதிய ஜாதக குறிப்புகள் அனைத்தையும் கிழித்து விடுகிறான். அவன் குறி அவன் கிழித்த குறிப்புகளை தேடி எடுத்தனர் அவரது சீடர்கள். அதனால்தான் இன்று வரை ஜோதிடம் பாதி மெய் மீதி நம்பிக்கையின் அடிப்படையில் என்று கூறுகிறார்கள்.
சகாதேவன் வாங்கிய வரம் பாண்டவர்கள் உயிருடன் இருக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் தங்கள் பிள்ளைகளின் உயிர் போகும் என்று அவன் நினைத்து கூட பார்க்கவில்லை. தங்களுக்கே ஆபத்து வராத போது தங்கள் பிள்ளைகளுக்கு எப்படி வரும் என்று நினைத்தானோ என்னவோ. அதனால்தான் வாக்குறுதியோ வரமோ எதுவாக இருந்தாலும் நன்கு யோசித்துத்தான் பெற வேண்டும், நன்கு யோசித்துத்தான் தர வேண்டும். நன்றி.